கண்ணியமானவர்களே, நம்முடைய துஆக்கள் அனைத்தும் கபூலாக்கப்பட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு ரகசியமாக கற்றுக் கொடுத்த ஒரு அற்புதமான ஒரு சூரா ஒன்றை தான் இந்த ஒரு காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் கண்ணியமான சகோதர சகோதரிகளே, நாம் இன்றைக்கு பார்க்கக்கூடிய இந்த ஒரு சூரா என்பது சர்வ சாதாரண சூரா கிடையாது. ஏனென்றால் நாம் துஆக்கள் கேட்கும் முன், நம் துஆ கேட்பதற்கு முன் இந்த ஒரு சூறாவை மட்டும் ஓதிவிட்டு கேட்டோம் என்றால் அல்லாஹ் தாலா நம்மினுடைய துஆக்களை மறுக்கவே மாட்டான். நம் என்ன தேவைகள் கேட்டிருந்தாலும், நாம் நிறைவேற்றப்படாத எவ்வளவு பெரிய தேவைகள் கேட்டிருந்தாலும் அல்லாஹ் நம்மினுடைய துஆக்களை கபூலாக்கி விடுவான். ஏனென்றால் இது எப்படிப்பட்ட ஒரு சூரா வாசகம் என்றால், அல்லாஹ் தாலா வானம் பூமியை படைப்பதற்கு இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பே அல்லாஹ் தாலா தன்னுடைய கரத்தால் தன்னுடைய அர்ஷில் எழுதப்பட்ட வார்த்தைகள் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டுமல்லாமல் அந்த வாசகத்தை அல்லாஹ் தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த உலகத்திற்கு இறக்கி வைத்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வாசகத்தை யார் தினம்தோறும் வளமையாக ஓதி வருவாங்களோ, இந்த வசனங்களை யார் ஓதி அல்லாஹ்விடத்துல தன்னுடைய கரத்தை உயர்த்தி துஆ கேட்பாங்களோ அவர்களினுடைய துஆக்கள் அனைத்தையும் அல்லாஹ் நிறைவேற்றி தருவான் அப்படின்னு நபி அவர்கள் இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் கூறியிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த ஒரு சூறாவை யார் இஷா தொழுகைக்கு பின்பு அல்லது மக்ரிப் தொழுகைக்கு பின்பு ஓதுவாரோ அவர் தஹஜ்ஜத் தொழுத நன்மையை பெறுவார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டுமல்லாமல் இந்த ஒரு சூறாவை, இந்த ஒரு ஆயத்தை யார் ஓதிக்கொள்வாரோ அவருக்கு இருக்கக்கூடிய சகல நோய்களும் நீக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏதாவது நோய் இருந்துச்சு, ஏதாவது நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்னா அந்த நோய்களுக்கான ஒரு மருந்தும் இந்த ஒரு சூறா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் யாரெல்லாம் அறிவுடையவர்களாக இருக்கிறாங்களோ அவர்கள் கண்டிப்பாக இந்த ஒரு சூறாவை ஓதி விடுவார்கள் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதாக ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த ஒரு சூறாவை யார் ஓதி அல்லாஹ்விடத்துல தன்னுடைய தேவைகளை முறையிடுறாங்களோ, தன்னுடைய தேவைகளை கேட்குறாங்களோ அல்லாஹு தாலா அவர்களினுடைய தேவைகள் அனைத்தையும் நிறைவேற்றி தருவான் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டுமல்லாமல் இன்னும் பல சிறப்புகளை இந்த ஒரு சூறாவிற்கு நபி அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இந்த சூறா என்பது இது வந்து ஒரு சூறா கிடையாது, ஒரு சூறாவினுடைய இரண்டே வசனங்கள் தான். சூரா பக்ராவினுடைய கடைசி வசனம் ஆமன ரசூலு அப்படின்னு ஆரம்பிக்கக்கூடிய ஒரு வசனம் தான். இந்த ஒரு வசனத்தை நீங்கள் ஒரு பதினோரு முறை ஓதி அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய துவாக்களை நீங்கள் கேட்டு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய துவாக்கள் அங்கீகரிக்கப்படும், மறுக்கவே படாது. என்னென்னமோ துவா கபூல் ஆகிறதுக்கு நம்ம என்னென்னமோ செய்கிறோம். ஒரே ஒரு தடவை இந்த ஒரு அமலை நீங்கள் செய்துட்டு உங்களுடைய தேவைகளை அல்லாட்ட கேட்டு பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய மௌத் வரையும் நீங்கள் இந்த ஒரு அமலை விடவே மாட்டீங்க. ஏனென்றால் நீங்கள் அல்லாட்ட கேட்ட உடனேயே உங்களுடைய துவாக்கள் அங்கீகரிக்கப்பட்டு விடும். அப்படிப்பட்ட அந்த வசனம் என்ன அப்படின்னா, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், ஆமன ரசூலு பிமா உன்சில இலைஹி மிர் ரப்பிஹி வல் முஃமினீன குல்லு ஆமன பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மிர் ருசுலிஹி வ காலு சமிஅனா வ அத்அனா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர் லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்ஆஹா லஹா மா கஸபத் வ அலைஹா மக்தஸபத் ரப்பனா லா துஆஹித்னா இன் நஸீனா அவ் அக்தஅனா ரப்பனா வலா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல்லதீன மின் கப்லினா ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா துஆகத லனா பிஹி வஅஃப் அன்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். இதனுடைய அரபி தெரியாதவர்களுக்கு என்னுடைய கமெண்ட் பாக்ஸ்லையும் இன்னும் டிஸ்கிரிப்ஷன்லையும் இதனுடைய தமிழ் லிங்கை நான் கொடுத்துருக்கேன். அதை பார்த்தாவது இன்ஷா அல்லாஹ் இந்த அமலை நீங்கள் ஒரே ஒரு தடவை நீங்கள் துவா கேட்பதற்கு முன்பு செய்து பாருங்கள். உங்களுடைய துவாக்கள் ஒன்று விடாமல் கபூலாக்கப்படும். ஏனென்றால் நிறைய நபர்கள் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் நம்மளுடைய பர்சனல் சாட்டில் கேட்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, துவா கபூல் ஆகுவதற்கு ஏதாவது ஒரு அமல் சொல்லுங்கள், dhikr சொல்லுங்கள் அப்படின்னு தான் நிறைய நபர்கள் கேட்குறாங்க. துவா கபூல் ஆகுவதற்கு இதை விட ஒரு பெஸ்ட்டான ஒரு அமலை நீங்கள் வேறு எங்கேயுமே பார்க்க முடியாது. ஏன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க டைரெக்டாக ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க, இதை செய்யுங்க உங்களுடைய துவா கபூலாகும் அப்படின்னு ரசூல்லா கொடுத்த ஆதாரமான ஹதீஸ் ஒன்றே இருக்கின்றது. ரசூல்லா சொன்னது உண்மையாக தான் இருக்கும். ஆக கண்ணியமானவர்களே, இன்ஷா அல்லாஹ் நீண்ட நாளாக துவா கபூல் ஆகலை, துவா கபூலே ஆக மாட்டுது, என்ன அமல் செஞ்சாலும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இந்த ஒரு அமலை செய்துட்டு உங்களுடைய துவாக்களை கேளுங்க. நிச்சயமாக அல்லாஹ் தாலா உங்களுடைய துவாக்களை கபூலாக்குவான். ஆக கண்ணியமானவர்களே, யாரெல்லாம் இந்த அமலை செய்துட்டு அவங்களுடைய தேவைகளை கேட்குறாங்களோ அவர்கள் கேட்கக்கூடிய எல்லா தேவைகளையும் அல்லாஹ் தாலா அவர்களுக்கு ஒன்று விடாமல் அனைத்தையும் நிறைவேற்றி தருவானாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு காணொலியை முடித்துக் கொள்கிறேன். இந்த காணொளி தாங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.